அவர் வாழ்க்கையில் ஒருபோதும் தந்தையாக முடியாத ஒரு நபரைத்தான் நான் திருமணம் செய்து கொண்டேன். இந்த உண்மை திருமணத்திற்கு முன்பே எனக்கு தெரியும். ஆனாலும் நான் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டேன். திருமணமான 3 மாதங்களில் நான் கருவுற்றேன். அந்த விஷயமே என் வாழ்க்கையின் மிகப்பெரிய தண்டனையாக மாறியது. அந்த பிள்ளை யாருடையது என்று எனக்கு தெரிந்தபோது என் தலையில் இடியே விழுந்தது போல இருந்தது. திடீரென்று என் வாழ்க்கை ஒரு விசித்திரமான திருப்பத்தை எடுத்தது. இது என் வாழ்க்கையின் மிகப்பெரிய புரட்சியாக அமைந்தது. அந்த புரட்சி எனக்கும் சஞ்சய்க்கும் இடையிலான உறவை எப்போதும் இல்லாதவாறு மாற்றி அமைத்தது. என் பெயர் சங்கீதா. நான் 32 வயதான ஒரு சாதாரண பெண். ஆனால் என் கதை சிறுவயதிலிருந்தே போராட்டங்கள் நிறைந்ததாகவே இருந்தது. எனக்கு 10 வயது இருக்கும்போது என் பெற்றோர் ஒரு விபத்தில் உயிரிழந்தனர். அப்போது நான் பெரியவள் அல்ல. ஆனால் சூழ்நிலை என்னை காலத்திற்கு முன்பே பெரியவளாக்கி விட்டது. எனக்கு 2 தங்கைமார்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னை தான் நம்பி இருந்தார்கள். எங்களுக்கு வேறு யாரும் இல்லை. எங்களுக்கு ஒரு ஆதரவு தேவைப்பட்டது. நான் என் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு சிறு சிறு வேலைகளை செய்ய தொடங்கினேன். சில சமயம் தையல் வேலை, சில சமயம் மற்றவர் வீடுகளில் சமையல் வேலை. நான் எந்த வேலையையும் தட்டி கழிக்கவில்லை. என் தங்கைமார்களை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு திருமணம் நடக்கும் வரை அவர்களை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதே என் ஒரே லட்சியமாக இருந்தது. என் தங்கை இருவருக்கும் திருமணம் முடிந்ததும் என் வாழ்க்கையில் இனிமேல்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் இருவரும் புகுந்த வீட்டிற்கு சென்றதும் என் வீட்டின் அமைதி இன்னும் ஆழமானது. தனிமை என்னை சூழ்ந்து கொண்டது. எனக்கு துணையாக யாரும் இல்லை, குடும்பமும் இல்லை. எனக்கென்று ஒரு சிறிய உலகத்தை உருவாக்கி கொள்ளலாம் என்று பலமுறை யோசித்தேன். ஆனால் என் வயதை கண்டு சமூகம் பல கேள்விகளை எழுப்பியது. மக்கள் என்னை பார்த்து இவளுக்கு இனி யார் திருமணம் செய்து வைப்பார்கள் என்று யோசித்தார்கள். காலப்போக்கில் என் நம்பிக்கைகளும் மங்கத் தொடங்கின. ஆனால் ஒரு நாள் விதி எனக்கு ஒரு வாய்ப்பளித்தது. நான் சந்தையில் பொருட்கள் வாங்கி கொண்டிருந்த போது என் பழைய தோழி ரீமாவை சந்தித்தேன். அவள் என் சிறுவயது தோழி. ஆனால் நாங்கள் சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்தோம். அவளுக்கு திருமணமாகி 2 அழகான குழந்தைகள் இருந்தனர். அவளை கண்டதில் எனக்கு மகிழ்ச்சி என்றாலும் என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்ற ஒரு வலி என் மனதில் எழுந்தது. ரீமா என்னிடம் என் திருமணத்தை பற்றி கேட்டபோது நான் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். நடந்த உண்மைகள் அனைத்தையும் அவளிடம் சொல்லிவிட்டேன். பேசிக்கொண்டிருக்கும் போதே அவளுக்கு ஒரு அண்ணன் இருப்பதாகவும் அவருக்கு சுமார் 45 வயது இருக்கும் என்றும் சொன்னாள். அவருக்கு திருமணமாகி இருந்தது. ஆனால் அவரால் ஒரு குழந்தையை தர முடியாது என்ற காரணத்தினால் அவரது மனைவி அவரை பிரிந்து சென்று விட்டாள் என்றாள். என் தோழி ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். அவர்கள் வீட்டில் எதற்கும் குறைவில்லை. ஒரே குறை என்னவென்றால் அவளது அண்ணனால் ஒரு குழந்தையை உருவாக்க முடியாது என்பதுதான். அவரது முதல் மனைவி அவரை விட்டு சென்ற கதையை அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே என் வாயிலிருந்து தற்செயலாக அந்த வார்த்தை வந்துவிட்டது.
உன் அண்ணனுக்கு என்னை மணம் முடித்து வைத்துவிடு என்று கேட்டேன். அதற்கு அவள், உனக்கு சம்மதம் என்றால் நான் இதை பற்றி பேசுகிறேன் என்றாள். முதலில் ரீமா விளையாடுகிறாளோ என்று நினைத்தேன். ஆனால் அவளது முகத்தின் தீவிரத்தை பார்த்தபோது அவள் உண்மையாகத்தான் சொல்கிறாள் என்று எனக்கு புரிந்தது. நான் அவளிடம் சொன்னேன், சஞ்சய் என்னை திருமணம் செய்ய தயாராக இருந்தால் இந்த உண்மையை ஏற்றுக்கொண்டு வாழ நானும் தயார். எப்படியும் நானும் தனிமையில்தானே இருக்கிறேன் என்றேன். சில நாட்களுக்கு பிறகு ரீமா எனக்கும் சஞ்சய்க்கும் திருமணம் பேசி முடித்தாள். சஞ்சய் ஒரு மிக சிறந்த மனிதர். அவரது பெருந்தன்மையும் எளிமையான குணமும் என்னை கவர்ந்தன. சில சந்திப்புகளுக்கு பிறகு நாங்கள் திருமண முடிவை எடுத்தோம். எங்களுக்குள் இருந்த முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவருக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் சக்தி இல்லை என்ற உண்மையை ஒருவரிடம் ஒருவர் மறைக்கக்கூடாது என்பதுதான். அதே நேரத்தில் இது எங்களது தனிப்பட்ட விஷயம் என்பதால் சமூகத்திடம் இதை மறைக்க வேண்டும் என்றும் முடிவு செய்தோம். திருமணம் விமரிசையாக நடந்தது. எனக்கு எப்படி இவ்வளவு நல்ல வாழ்க்கை கிடைத்தது என்று மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் நான் யாரிடமும் எதையும் சொல்லவில்லை. எனக்கு சஞ்சயுடனான உறவுதான் முக்கியமாக இருந்தது. அவர் ஒரு உண்மையான துணையாக இருந்தார். எங்களது திருமண வாழ்க்கை அன்பினாலும் மரியாதையினாலும் தொடங்கியது. திருமணமான 2 மாதங்களிலேயே என் உடல்நிலை சரியில்லாமல் போனது. நான் அடிக்கடி சோர்வாக உணர்ந்தேன். பலமுறை தலை சுற்றலும் ஏற்பட்டது. சஞ்சய் என் நிலையை பார்த்து என்னை மருத்துவரிடம் அழைத்து செல்ல முடிவு செய்தார். இது ஒரு சாதாரண பலவீனம் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் மருத்துவரின் அறிக்கை எங்களை உறைய வைத்தது. நான் கருவுற்றிருந்தேன். இதை கேட்டதும் எனக்கு புத்தி நினைவு இல்லாதது போல ஆனது. சஞ்சயின் முகம் வெளுத்து போனது. மருத்துவமனையை விட்டு வெளியே வந்த உடனேயே சஞ்சய் என் மீது கத்த தொடங்கினார். இந்த குழந்தை என்னுடையதாக இருக்க முடியாது சங்கீதா, நீ எனக்கு துரோகம் செய்து விட்டாய் என்றார். அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் எனக்கு ஒரு பெரிய தண்டனையை போல இருந்தது. நான் எந்த தப்பும் செய்யவில்லை என்று சஞ்சயிடம் பலமுறை விளக்க முயன்றேன். ஆனால் அவரது கோபம் குறையவே இல்லை. அன்று இரவு சஞ்சய் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திவிட்டார். இது எல்லாம் எப்படி நடந்தது என்று என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நான் ஒருபோதும் சஞ்சய்க்கு துரோகம் செய்ததில்லை. அப்படியென்றால் இந்த குழந்தை யாருடையது? நான் என் தோழி ரீமாவிற்கு போன் செய்து நடந்த அனைத்தையும் சொன்னேன். அவளும் அதிர்ச்சி அடைந்தாள். ஆனால் அவள் எனக்கு தைரியம் கூறி விரைவில் சஞ்சயிடம் பேசுவதாக சொன்னாள். என் தோழி முறைப்படி எனக்கு நாத்தனாரும் கூட. அவள் என்னை தேற்றி கொண்டு சொன்னாள், நீ கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்றாள். என் தோழி எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு சென்று விட்டாள். ஆனால் அவளது வார்த்தை மீது எனக்கு துளியும் நம்பிக்கை இல்லை. இதையெல்லாம் அவளால் எப்படி சரி செய்ய முடியும்? பலவாறு யோசித்த பிறகு என் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை என் மாமனார் தான் என்னிடம் ஏதேனும் தவறாக நடந்திருப்பாரோ? ஏனென்றால் திருமணத்திற்கு பிறகு என் வாழ்க்கையில் சஞ்சயை தவிர வேறு ஒரு ஆண் இருந்தார் என்றால் அது என் மாமனார் தான். நாள் முழுவதும் அவர்தான் என்னுடன் வீட்டில் இருப்பார். சஞ்சய் வேலை முடிந்து வீட்டிற்கு வர சில சமயம் நள்ளிரவு ஆகிவிடும். நான் யோசிக்க தொடங்கினேன். இரவு உணவு சாப்பிட்ட பிறகு நான் என் அறைக்கு சென்று தூங்கிய பிறகு என் மாமனார் ஒருவேளை எனக்கு தெரியாமல், இதை நினைத்தாலே என் உடல் நடுங்கியது.
அவர் என் மீது காட்டிய அளவுக்கு அதிகமான பாசமும் அக்கறையும் இன்று என்னை சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இதே சிந்தனையுடன் சுமார் 10 நாட்களை கழித்தேன். ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் நான் நிரபராதி என்று நிரூபித்து விடு, நான் மீண்டும் என் கணவருடன் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருந்தேன். என் தங்கைமார்களோ தங்களின் வாழ்க்கையில் மும்முரமாக இருந்தார்கள். பெற்றோர் போல அவர்களை வளர்த்த எனக்கு என்ன ஆனது என்று கூட அவர்கள் கவலைப்படவில்லை. ஒரு வாரம் கழித்து என் நாத்தனார் என் கணவர் சஞ்சயுடன் என்னை அழைத்து செல்ல என் வீட்டிற்கு வந்தார். சஞ்சயை வாசலில் கண்டதும் நான் திகைத்து போனேன். சஞ்சய் எப்படி என்னை அழைத்து செல்ல வந்தார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் எனக்கு சஞ்சயின் வாழ்க்கையில் மீண்டும் இடம் கிடைப்பதே போதுமானதாக இருந்தது. நான் எதுவும் கேட்காமல் அவர்கள் இருவருடனும் காரில் ஏறி அமர்ந்தேன். ஆனால் வீட்டிற்கு சென்றபோது வீடு மிகவும் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருப்பதை கண்டேன். என் மாமனார் மிகுந்த மகிழ்ச்சியுடன் என்னை வரவேற்றார். இதையெல்லாம் பார்த்து நான் வியந்து போனேன். உண்மையில் என்னதான் நடந்தது, இங்கே என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. என் தோழி மிகுந்த அன்புடன் என்னை பார்த்து சொன்னாள், என்னை ஒரு அத்தை ஆக்கியதற்கு உனக்கு மிகப்பெரிய நன்றிகள் என்று கூறினாள். நான் அதிர்ச்சியுடன் சஞ்சயை பார்த்தேன். அவர் குற்ற உணர்ச்சியுடன் தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தார். என் தோழி, அதாவது என் நாத்தனார், எல்லா உண்மைகளையும் என்னிடம் கூறத் தொடங்கினாள். அவள் சொன்னாள், அப்பாவுக்கு உன் மீது முழு நம்பிக்கை இருந்தது. நீ ஒரு நல்ல பெண், உன்னால் ஒருபோதும் தவறான காரியத்தை செய்ய முடியாது என்று அவர் நம்பினார். இதையெல்லாம் புரிந்து கொண்ட பிறகு அண்ணன் மீண்டும் அந்த மருத்துவரிடமே சென்றார். அந்த மருத்துவர் முன்பு ஒரு முறை அண்ணனால் தந்தையாக முடியாது என்று சொல்லியிருந்தார். இதற்கு பிறகுதான் அண்ணனின் முதல் மனைவி அவரை ஆண்மை இல்லாதவர் என்று கூறி தினம் தினம் கொடுமைப்படுத்தினார். அதனால் அந்த தொல்லை பொறுக்க முடியாமல் தான் அண்ணன் அவளுக்கு விவாகரத்து கொடுத்தார். ஆனால் இப்போது மீண்டும் பரிசோதனை செய்தபோது பழைய மருத்துவ அறிக்கை தவறானது என்றும் அண்ணன் தந்தையாக முடியும் என்றும் தெரிய வந்தது. என் தோழி இந்த உண்மைகளை சொல்லி மீண்டும் என்னை சஞ்சயின் வாழ்க்கையில் இணைய செய்தாள். இல்லையென்றால் இந்த குழந்தை யாருடையது என்ற குழப்பத்திலேயே நான் வாழ்ந்திருப்பேன். ஒரு கட்டத்தில் நான் என் மாமனார் மீது கூட சந்தேகப்பட தொடங்கினேன். சஞ்சய் தான் செய்த தவறுக்காக என்னிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் எனக்கு அவர் மீது எந்த கோபமும் இல்லை. ஏனென்றால் அவர் இடத்தில் வேறு யார் இருந்தாலும் அப்படித்தான் யோசித்திருப்பார்கள். நான் வீட்டிற்கு திரும்பிய மகிழ்ச்சியில் என் மாமனார் ஒரு சிறிய விருந்துக்கும் ஏற்பாடு செய்திருந்தார். என் தோழி ஒரு உண்மையான உறவாக தன் கடமையை செய்திருந்தாள். என் மாமனார் என் தலைமீது கை வைத்து மனதார வாழ்த்தினார். ஆனால் என் மனதிற்குள் நான் மிகுந்த குற்ற உணர்ச்சியை உணர்ந்தேன். சில நிமிடங்களாவது என் மாமனார் மீது நான் சந்தேகப்பட்டேன். நம் உறவுகள் எவ்வளவு மென்மையானவை. சில சமயம் மனிதனின் ஒரு சிறிய தவறால் உறவுகள் சிதைந்து விடுகின்றன. நண்பர்களே, தவறான மருத்துவ அறிக்கையினால் ஏற்பட்ட ஒரு பெரிய குடும்ப பிரச்சனை நம்பிக்கையாலும் உண்மையாலும் சுபமாக முடிந்தது. இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக்கும், சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைபும் செய்யவும். நன்றி.